பல தேர்தல் விதிமுறைகளுக்கு அப்பாற்பட்டு பல சம்பவங்கள் நடக்கின்றன. அதன் பொருட்டு தேர்தல் ஆணையரிடம் மனு கொடுத்தேன். உதாரணத்திற்கு அம்பேத்கர் சிலையும் பெரியார் சிலையும் தவிர மற்ற சிலைகள் மூடப்பட்டிருக்கின்றன ஆணையத்தால். ஏனெனில் தேர்தலுக்கு அப்பாற்பட்டவர்கள் என்று. ஆனால் களத்தில் அனைவரும் அவர்களை பற்றியே பேசிக் கொண்டிருப்பது முரணாக தெரிகிறது. அதன் பொருட்டு பல சம்பவங்கள் நிகழ்கிறது, பதட்டங்கள் நிகழ்கிறது. இதற்கு யார் பதில் சொல்வது? பணம் பரிமாற்றம் நிறைய நிகழ்கிறது. அதன் பொருட்டும் அதை சொல்லியிருக்கிறேன். ஒரே ஒன்று மக்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். ஒரு முனிவரிடம் ஒருவர் சென்றார். அவருக்குள் ஒரு கிளியை வைத்திருந்தார். முனிவர் சரியாக சொல்கிறாரா, அவரை தோற்கடிக்க வேண்டும் என்று. அந்த கிளி உயிருடன் இருந்தது. அந்த முனிவரிடம் அவன் கேட்டான், என்னிடம் ஒரு கிளி இருக்கிறது, அது உயிருடன் இருக்கிறதா இல்லை இறந்து போய்விட்டதா கூறுங்கள் என்று கேட்டான். முனிவர் அமைதியாக இருந்தார். அவனுக்குள் இறந்து விட்டது என்று சொன்னால் அமுக்காமல் விற்று விடுவோம், உயிருடன் இருக்கிறது என்றால் அமுக்கி சாகடித்து விடுவோம் என்ற முடிவில் அவன் இருந்தான். ஆனால் முனிவரோ சிறிது அமைதிக்கு பிறகு உன் வாழ்க்கை உன் கையில் என்று சொல்லிவிட்டு சென்று விட்டார். மக்களே, உங்கள் வாழ்க்கை உங்கள் கையில் இருக்கிறது, புரிந்து கொள்ளுங்கள். உங்கள் உரிமையை விற்க முனையாதீர்கள். அதை விற்பதனால்தான் ஓயாத துன்பம் உங்கள் வாழ்வில் நிகழ்கிறது என்ற உணர்வை, உண்மையை புரிந்து கொண்டு செயல்படுங்கள். இதுவே எமது வேண்டுகோளாகவும் மொத்த என்ன சொல்வது என்று எனக்கு புரியவில்லை. வேண்டுகிறேன், மக்களை வேண்டுகிறேன்.
இது இந்த தொகுதியில வந்து கடைசியா வந்து இன்னைக்கு தேர்தல் பரப்புரை முடிய போகுது. நீங்க கடைசியா என்ன முடிவு எடுத்திருக்கிறீங்க?
நான் சொல்ல வேண்டியதை சொல்லிவிட்டேன். மக்கள் கையில் தான் இருக்கிறது. அவர்கள் உரிமையை பாதுகாக்கப் போகிறார்களா, இல்லை அடகு வைத்து திரும்பவும் கொத்தடிமையாக மீளா துன்பத்தில் வாழ பழகியவர்கள் இன்னும் எவ்வளவு துன்பம் வந்தாலும் பழகுவேன் என்று வாழப்போகிறார்களா என்பது முடிவு அவர்கள் கையில் தான் இருக்கிறது.
உங்க பொறுப்பு.